வரலட்சுமி விரதம் அன்னைக்கு இந்த நெல்மணி தோரணத்தை நான் என்னோடய வீட்டில் வாசலில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ அதுக்காகவே வாசலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக பேக் பண்ணி வரும்போது இந்த நெல்மணிலாம் உதிர்ந்துட்டு வருமோ இல்லை கொட்டுமோ அந்த மாதிரிலாம் நினச்சேன். பட் அப்படிலாம் கிடையாது, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் கூட கவர்லேருந்து எடுக்கும் போதே கொட்டும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்படிலாம் கிடையாது, நல்ல ஸ்ட்ராங்காக அழகாக பின்னியிருந்தாங்க. அதுக்கடுத்து வாங்கணும்னு நினச்சது இந்த வாழை இலை பிளேட்டு. இது வந்து பிராஸில் பண்ண பிளேட்டு. ஆக்சுவலாக வந்து இது விளக்கேற்றுறதுக்கு தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். அண்ட் இதை மாட்டியும் வைக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி சங்கு பிளேட்டு. இது நம்ம வந்து நெய்வேத்தியம் வச்சுக்கிறதுக்கு இல்லை சின்னதாக விளக்கேற்றுறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து குத்து விளக்கில் நம்ம மாட்டி வைக்கிற ஹோல்டரு. பூவெல்லாம் மாட்டுறதுக்கு வசதியாக இருக்கிறதுக்கு இந்த ஹோல்டரு. ஆக்சுவலாக வந்து திருவிளக்கு பூஜை நான் பண்ணுவேன் ஆடி மாசத்துல. அதுக்காக நான் இந்த சில ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தேன். ரெண்டாவது வாரம் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் வர வாரம் கண்டிப்பாக திருவிளக்கு பூஜை பண்ணணும். இது அம்மன் முகம், இதுவும் விளக்குல மாட்டுறதுக்கு தான். இந்த பொருட்கள் எல்லாமே நான் எப்பவும் வாங்குற மதுரை பூஜா ஹெர்பல் ஷாப்ல இருந்தா வாங்கியிருந்தேன். ஒவ்வொன்றும் யூனிக்காக நமக்கு தேவைப்படுற பொருளாக தான் இருக்கும். ஸோ இதை எப்படி குத்து விளக்குல நம்ம மாட்டணும் அப்படின்றத நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி குத்து விளக்குல வந்து நம்ம இந்த எடுத்துட்டு மேலே இருக்கிற அந்த தலைப்பகுதியை கழட்டிட்டு இந்த ஹோல்டரை நம்ம இதில் மாட்டிடலாம். இதில் நம்ம ஜுவல்ஸு, பூவு எல்லாமே நம்ம வந்து மாட்டிக்கலாம். அண்ட் மேலே இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி அம்மன் முகத்தை பதிச்சுக்கலாம். அழகாக அம்மனே வந்து ஒரு விளக்கு ரூபத்தில் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிடுங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்க. பாய்.